வாயில் போட்ட உடனே டக்குன்னு கரையிற மாதிரி ஒரு பலாப்பழ அல்வா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது ரொம்பவே ஈஸி. பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த அல்வா பண்ணிடலாம். இப்போ நான் அரை கிலோ பலாப்பழம் சீடெல்லாம் எடுத்துட்டு அரை கிலோ வரும். சீடோடு சேர்த்து ஒரு முக்கால் கிலோ வரும். இப்போ நான் அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இதில் கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. அதுக்கு நீங்கள் முதல்ல பல்ஸ் மோடில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நார்மலாக கிரைண்ட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டி கட்டியாக இல்லாமல் வரும். இப்போ ஒரு பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ அதை நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து முந்திரி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பத்து முந்திரி சின்ன சின்னதாக உடச்சி எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது அதிலே கொஞ்சம் மீதம் நெய் இருக்குது. அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பலாப்பழத்தோட விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. அது அந்த நெய்யோட மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு வாசனை வர்ற அளவுக்கு நம்ம நல்லா கிளறி எடுக்கணும். இப்போ அந்த நெய்யை ஃபுல்லாக அந்த பலாப்பழம் அப்சர்வ் பண்ணிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு ஐம்பது கிராம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் சுகர் எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு ஐம்பது கிராம் கரெக்டாக இருக்கும். இது நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து இந்த சுகரும் அந்த பலாப்பழமும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஒவ்வொரு பலாப்பழம் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். அதாவது சிலதில் வந்து ஸ்வீட் அதிகமாக இருக்கும், சில பழத்தில் வந்து ஸ்வீட்னஸ் கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் ஆட் பண்ணி அதை வாயில் கொஞ்சம் சேர்த்து பாருங்கள். சுகர் உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் விட்டுடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. முன்னாடி ஒரு ஐம்பது கிராம் ஆட் பண்ணேன், எனக்கு அவ்வளோவா ஸ்வீட்னஸ் இல்லை. அதனால் இன்னும் ஒரு இருபத்தஞ்சி கிராம், அதான் அந்த கிண்ணத்தில் இன்னும் ஒரு பாதி கிண்ணம் சுகர் ஆட் பண்ணேன். இப்போ இது நல்லா அந்த சுகரும் அந்த பலாப்பழமும் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா மெல்ட்டாகி வரும். இது நல்லா மெல்ட்டாகி ஒரு மாதிரி திரண்டு வரணும். அப்போ தான் நமக்கு ஓ ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக திரண்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நாம் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இந்த நெய் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி அந்த அல்வா ஃபுல்லாக அப்படியே திரண்டு வரணும். திரண்டு வர்றது மீன்ஸ் ஒட்டாமல், அந்த நான்ஸ்டிக்கில் ஒட்டாமல் அப்படியே அழகாக நமக்கு தனியாக பிரிஞ்சு வரும். அதுதான் திரண்டு வர்றதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம நல்லா கிளறி விடலாம். இப்போ நாம் விட்ட அந்த நெய் இழுத்துக்குச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டேஜு கலர் இப்போ ஓரளவுக்கு நமக்கு மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த நெய்யை வந்து அந்த அல்வா நல்லா அப்சர்வ் பண்ணோம். அப்சர்வ் பண்ணிவிட்டு நாம் ஃபுல்லாக திரண்டு வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அது ஃபுல்லாக வெளில வந்துடும், அந்த நெய்யெல்லாம் நம்ம விட்ட நெய். இப்போது இது செகண்ட் ஸ்டேஜு. முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா ஒரு மாதிரி திரண்டு வருது பாருங்கள். அப்படியே அந்த நான்ஸ்டிக்கில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது. இந்த மாதிரி இன்னும் நமக்கு நல்லா திரண்டு வரும். அதுதான் நமக்கு ஃபைனல் ஸ்டேஜாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நான் காட்டியிருக்கேன். இப்போ அல்வா ஓரளவுக்கு நல்லாவே திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இதை நல்லா கைவிடாமல் கிளறுங்க. இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் நல்லா பர்ஃபெக்டாக கைவிடாமல் கிளறி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அல்வா பர்ஃபெக்டாக வரும். இதுக்கு நாம் நெய் அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஒரு நாலு டீஸ்பூன் நெய் இருந்தாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் விட்ட நெய் எல்லாமே பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ அல்வா நல்லா நமக்கு ஃபுல்லாக திரண்டு வந்துருச்சு. இதில் ஒரு ரெண்டு ஏலக்காவை இடித்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி திரண்டு வருது பாருங்கள். ஃபுல்லாக ஒட்டவே இல்லை அந்த நான்ஸ்டிக் தவாவில். இப்போ இதில் ஆல்ரெடி நாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா முந்திரி பருப்பு, அதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலாப்பழ அல்வா ரெடி ஆகிடும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் போட்டோடனே டக்குன்னு கரையும். இது சீசனல் ஃப்ரூட் தானே, அதனால் சீசன் வரும்போது கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இந்த அல்வா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோவில் குறைகள் நிறைகள் எது இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.